The truth will set you free.
அது உண்மை என்றால் அந்த உண்மை எப்பொழுதும் வெல்லும் என்பதற்கு நான் இங்கே சொல்ல விரும்புகிறேன்.
But this does not work for Mr. Narendra Modi,
ஆனால் அது நரேந்திர மோடியிடத்திலே பலிக்கவில்லை.
because the truth will put Mr. Narendra Modi in jail.
அந்த உண்மை நரேந்திர மோடி அவர்களை சிறையிலே தள்ளும்.
Unmai Jellam.
உண்மை வெல்லும்.
No, Jellam, in the jail.
உண்மை என்பது நரேந்திர மோடி சிறையிலே இருப்பார்.
Now, I would like to say a little bit about what the Congress party is going to do when it comes to power for Tamil Nadu.
நான் மத்தியிலே காங்கிரஸ் ஆட்சி தலைமை அமையுமானால் தமிழ்நாட்டிற்கு என்னவெல்லாம் செய்யலாம் என்று விரும்புகிறேன்.
The single biggest problem facing our country is acute joblessness and unemployment.
நம்முடைய இளைஞர்களுக்கு இந்தியாவிலே வேலையில்லா தன்மை இருக்கிறது. அதை மாற்றி அமைக்க முயற்சி எடுப்போம்.
Thousands and thousands and thousands of Indian youngsters, millions of Indian youngsters are looking for jobs and have nothing to do.
நம்முடைய நாட்டிலே கோடிக்கணக்கான இளைஞர்கள் வேலையில்லாமல் தவிக்கிறார்கள். அந்த பிரச்சனையை தீர்க்க முயற்சி எடுப்போம்.
The Prime Minister gave India demonetization and a flawed GST.
நம்முடைய பிரதமர் பணமதிப்பிழப்பை கொடுத்தார், GST கொண்டு வந்தார்.
And he destroyed the informal sector and destroyed employment in India.
நம்முடைய சிறு தொழில்கள், பெருந்தொழில்கள், அனைத்து தொழில்களும் அழிந்து விட்டது.
So one of the first things that the new Congress government is going to do is we are going to reform the Gabbar Singh tax and make it into a real GST.
நாம் மத்தியிலே ஆட்சிக்கு வந்தவுடன் முதல் முதலாக GST வரி அமைப்பை மாற்றி அமைப்போம்.
One tax, simple tax, minimum tax.
ஒரே வரி, எளிமையான வரி, மக்களுக்கான வரி.
The shopkeepers, the small and medium businesses of Tamil Nadu will not have to suffer because of this nonsense GST.
விவசாயிகள், சாதாரண தொழிலாளிகள், தொழில் நிறுவனங்கள் யாரும் இதனால் பாதிக்கப்பட மாட்டார்கள்.
The second thing we are going to do is Tamil Nadu has the potential to be the manufacturing capital of the world.
Tamil Nadu தொழில் வளர்ச்சியிலே முன்னணி பெற்ற மாநிலம் மாறுவதற்கான அனைத்து வாய்ப்புகளும் தமிழ்நாட்டில் இருக்கிறது.
Today, whenever you look at a cell phone, behind the cell phone you see made in China.
இப்பொழுது நீங்கள் எல்லாம் கையிலே வைத்திருக்கிற செல்போனை திறந்து பாருங்கள். அதன் பின்பக்கத்திலே அது மேட் இன் சைனா என்று எழுதப்பட்டிருக்கும்.
Behind the shirt you see made in China.
உங்களுடைய சட்டையை திறந்து பாருங்கள், பின்பக்கத்திலே மேட் இன் சைனா என்று எழுதப்பட்டிருக்கும்.
What we have to do And this is going to happen when we have a government in Delhi and a government in Tamil Nadu. What we have to do is, behind the cell phone, behind the shirt, behind the pant, we have to write Made in Tamil Nadu.
மத்தியிலே காங்கிரஸ் தலைமையிலே நல்லாட்சி வரும்போது, தமிழகத்திலே தலைவர் ஸ்டாலின் தலைமையில் நல்லாட்சி வரும்போது, நாம் பார்க்கும் இடமெல்லாம் செல்போன் பின்பக்கத்திலே நாம் தமிழ்நாட்டிலே உற்பத்தி செய்யப்பட்டது, சட்டையின் பின்பக்கத்திலே தமிழ்நாட்டிலே உற்பத்தி செய்யப்பட்டது என்று எல்லாம் தமிழ்நாட்டு உற்பத்தி என்று எழுதப்பட்டிருக்கும்.
Our country has to become competitive with China, and Tamil Nadu is a central part of the strategy of competing with the Chinese in manufacturing.
நம்முடைய நாடு சைனாவுடைய ஆதிக்கத்திலிருந்து விடுபட வேண்டும். இங்கே தமிழ் இந்தியா முழுவதும் நல்ல வளர்ச்சி பெற வேண்டும். அந்த வளர்ச்சியின் மிக உச்சகட்டமாக நடுநாயகமாக தமிழகம் திகழ வேண்டும். தமிழ்நாட்டின் உற்பத்தி பெருக வேண்டும்.
We are going to put special provisions in our manifesto for young entrepreneurs who want to start a business.
நம்முடைய தேர்தல் அறிக்கையிலே முக்கியமாக செய்தியாக சொல்ல போகிறோம், நம்முடைய இளைஞர்களுக்கு பாதுகாப்பான தொழில்களை உருவாக்குவதற்கு வழிவகைகளை மேற்கொள்வோம்.
And where Mr. Narendra Modi gives Mr. Nirav Modi 35,000 crores, Mr. Mehul Choksi 35,000 crores, Mr. Anil Ambani 45,000 crores, we are going to give the young entrepreneurs of Tamil Nadu huge amount of money from the banks of India.
Modi அவர்கள் நீரவ் மோடி அவர்களுக்கும் அனில் அம்பானிக்கும் சோக்சி அவர்களுக்கும் 30,000 கோடி, 35,000 கோடி, 45,000 கோடி என்று மக்கள் வரி பணத்தை அவர்களிடத்திலே கொடுத்து விட்டார்.
Bank
நாம் தமிழ்நாட்டில் வாழ்கிற இளைஞர்களுக்காக, இந்திய மக்கள் இளைஞர்களுக்காக கோடி கோடியான மக்களை பணங்களை கொடுத்து வாழ்க்கையிலே முன்னேற்றப்படுவோம்.
loans are not going to go to a select few. Bank loans are going to go to anybody who wants to set up a business and help India take on the challenge of the Chinese job manufacturing machine.
BJP அரசை போல பணக்காரர்களுக்கு நம்முடைய காங்கிரஸ் தலைமையிலான அரசாங்கம், திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் மக்கள் பணத்தை வாரி கொடுக்க மாட்டோம். உண்மையாக உற்பத்தியை செய்கிற இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு உருவாக்குவதற்கு இந்தியா முழுவதும் அதற்கான கட்டுமான திட்டங்களை உருவாக்குவதற்கான பணத்தை வங்கியின் மூலம் வழங்கி இந்தியாவை வளர வைப்போம்.
And we are going to compete with the Chinese, and we are going to do better than the Chinese when it comes to jobs.
நாம் உண்மையிலேயே இந்திய மக்களை, இந்தியாவை சைனாவுடைய உற்பத்தி திறனுக்கு மேலாக, முதன்மையாக, வலிமையாக இந்தியாவிலே உருவாக்குவதற்கு நாம் முயற்சி எடுத்துவோம்.
Another idea that we have Especially for the poor people of Tamil Nadu.
அடுத்து தமிழ்நாட்டுடைய உரிமைக்காக இருக்கிற சாதாரண ஏழை மக்களுக்கான திட்டங்களை சொல்வோம்.
We gave you Mahatma Gandhi Manrega.
நம்முடைய மகாத்மா காந்தி வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தை தமிழகத்திலே எல்லா இடங்களிலும் மேலும் சிறப்பாக உருவாக்கி தருவோம்.
We worked with you to give India the Green Revolution and the White Revolution.
இந்தியாவிலே பசுமை புரட்சியை விளைத்தவர்கள் நாம் தான். மீண்டும் இந்தியாவிலே பசுமை புரட்சியை கொண்டு வருவோம், வெள்ளை புரட்சியை கொண்டு வருவோம்.
And like the spirit of the Tamil people, like the revolutionary spirit of the Tamil people, we have decided to do something completely revolutionary.
நாம் தமிழ் மக்களுடைய உரிமையான உன்னதமான தலைவர்களை, தன்மைகளை போல, தமிழர்களுடைய வீரத்தை விவேகத்தை போல தமிழ் மக்களுக்காக பல்வேறு நலத்திட்டங்களை கொண்டு வரக்கு முயற்சி எடுப்போம்.
We are coming out with the concept of a guaranteed minimum income for every Indian citizen.
நம்முடைய நாட்டிலே வாழுகிற எல்லா மக்களுக்கும் வாய்ப்பை நடுகிற அத்தனை பேருக்கும் உரிமையை தருகிற குறைந்தபட்ச வாய்ப்பினை, வேலை வாய்ப்பினை, குறைந்தபட்ச வருமானத்தை கொண்ட ஒரு திட்டத்தை, உன்னதமான திட்டத்தை உங்களுக்கு அளிக்க இருக்கிறோம்.
I want to explain a little bit about what I mean when I say guaranteed minimum income.
நான் குறைந்தபட்ச உறுதி திட்டத்தை சொல்வதற்கு இங்கே விளைகிறேன்.
The government of India will decide a minimum income line.
மத்திய அரசாங்கம் நாம் ஆட்சிக்கு வந்த பிறகு நம்முடைய மக்களுக்கு குறைந்தபட்ச வருமானத்தை உறுதிப்படுத்தும் திட்டத்தை நிறைவேற்றுவோம்.
It will declare that this is the minimum income of any Indian.
அது நம்முடைய இந்திய மக்களுடைய ஒவ்வொருடைய குறைந்தபட்ச வருமானமாக இருக்க வேண்டும் என்று நாம் கருதுகிறோம்.
And after that, anybody who is below that minimum income line will be given money directly in the bank account to make him reach the minimum income line.
குறைந்தபட்ச வருமானம் என்று நாம் நிர்ணயித்த பிறகு அதற்கு அடுத்தபடியாக நாம் வழங்கவிருக்கிற உதவி திட்டங்கள் நேரடியாக அந்த குறைந்தபட்ச வருமானம் உள்ள நபர்களுக்கு, நண்பர்களுக்கு, குடும்பங்களுக்கு மத்திய அரசாங்கத்திலிருந்து நேரடியாக பணத்தை வழங்குவோம்.
We will guarantee that not a single person in this country, regardless of which state he comes from, which religion he is, what caste he is, what community he is, nobody will remain below the minimum income line.
இந்தியாவிலே ஜாதி, மதம், இனம், மொழி என்று பார்க்காமல் அந்த குறைந்தபட்ச வருமானம் உள்ளவர்களுக்கு என்று உண்மையான நீதியத்தை, உரிமையை பெற்றுத்தரும் அரசாக மத்தியிலே காங்கிரஸ் தலைமை அரசு அமையும்.
I know that you have suffered here with the cyclone. I came here to visit you.
நம்முடைய தமிழகத்திலே இங்கே சைக்ளோன் வந்து போது பார்த்தோம். அந்த நேரத்திலே வருத்தப்பட்டீர்கள், வாழ்ந்து இருந்தீர்கள். அவர்களை எல்லாம் நான் நேரிலே வந்து பார்த்தேன்.
Hundreds of people died.
நூற்றுக்கணக்கான மக்கள் இறந்து விட்டார்கள்.
Entire districts were destroyed.
ஒரு முழுமையான மாவட்டங்கள் அழிந்து போனது.
And it is very sad that the government of India has not assisted you the way they should have.
ஆனால் தமிழ்நாட்டு மக்களுக்கு, அந்த புயல் பாதிப்பு அடைந்த மக்களுக்கு மத்திய அரசாங்கம் தர வேண்டிய உரிமைகளை, நிவாரணங்களை தரவில்லை.
The government of India can forgive 3.5 lakh crores for 15 people.
ஆனால் இந்த மக்களுக்கு தர வேண்டிய பணத்தை தராதவர்கள் ஒரு 15 பேர்களுக்கு 3 லட்சம் கோடி பணத்தை கொடுத்து விட்டார்கள்.
And I know that many fishermen died in the cyclone.
இந்த புயல் பாதிப்பிலே பல மீனவர்கள் குடும்பங்கள் இழந்து விட்டார்கள்.
Fishermen are like our farmers.
நம்முடைய மீனவர்கள் நம்முடைய விவசாயிகளை போன்றவர்களே.
They do an extremely difficult job, dangerous job, and they keep the country moving.
நம்முடைய மீனவர்கள் மிக கடுமையாக உழைப்பவர்கள், கடுமையான துன்பத்திலே வாழ்பவர்கள், கடுமையாக உழைக்கிற அந்த மீனவர்களுடைய வாழ்க்கையிலே இன்றைக்கு இருக்கிற நிலைகளை நாம் மாற்றி வைக்க வேண்டும்.
They are critical for the future of the country.
அவருடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் கொண்டு வருவது நம்முடைய அவசியம் என்று.
There are millions of fishermen in India,
நம்முடைய கோடிக்கணக்கான மீனவர்கள் இந்தியாவில் வாழ்கிறார்கள்.
and they face the uncertainty of the sea.
அவருடைய வாழ்க்கையில் கடலிலே மிதக்கிறது.
And many fishermen have lost their lives.
அந்த நேரத்தில் அவர்கள் தங்கள் வாழ்க்கையை பலமே இழந்திருக்கிறார்கள்.
So we want to honor all those fishermen.
அப்படிப்பட்ட இறந்தவருடைய நிலைமைகளுக்கு மாறாக அவர்களை நாங்கள் அவர்களுக்கு மறுவாழ்வு செய்வதற்கு முயற்சிப்போம்.
We want to tell their families that we believe in you and we listen to you.
அவருடைய குடும்பங்களுக்கெல்லாம் அவளை நாங்கள் கேட்போம், அவர்களை வணங்குவோம், அவர்களுக்கு வாய்ப்பளிப்போம்.
And in particular, the families who lost their members here.
மீனவருடைய யாரெல்லாம் இறந்து விட்டிருக்கிறார்களோ அந்த மீனவர்கள் கடல் வாழ்க்கையிலே அவருடைய மீனவர்களுக்கெல்லாம் நாங்களுடைய கண்டுகளில் அவருடைய கேட்டு அவருடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு அவருடைய உதவுவோம்.
And we have decided that the best way to honor our fishermen is to have a dedicated ministry for fishermen in Delhi.
மீனவர்களுடைய வாழ்வாதாரத்தை, உரிமையை காப்பதற்கு மத்திய அரசாங்கத்திலே காங்கிரஸ் ஆட்சி வந்த பிறகு உடனடியாக மீனவர் நலத்துறை அமைச்சகம் அமைக்கப்படும்.
Fishermen face many different types of problems. Now there'll be one ministry accountable for all fishermen, accountable to all fishermen in the country.
மீனவர்கள், இந்தியா முழு வாழ்கிற மீனவர்கள் அனுபவிக்கிற துன்பங்கள் துயரங்களை மாற்றி வைப்பதற்காக ஒரே துறையிலே மீனவர் நலத்துறை என்ற அமைச்சகத்தை அமைத்து அதன் மூலம் அவர்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவோம்.
Finally, I want to say something about my sisters and mothers.
என்னுடைய அருமை சகோதர சகோதரிகளுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். இறுதியாக
You are the most important part of this country.
நீங்கள் அனைவரும் இந்த நாட்டுடைய முக்கியமான நண்பர்கள், சகோதர சகோதரிகள்.
You look after this country, you protect this country.
நீங்கள் தான் இந்த நாட்டை வாழ வைக்கிறீர்கள். நீங்கள் நாட்டினுடைய வளத்தை காக்கிறீர்கள்.
And it is important that your voice is heard across this nation.
உங்களுடைய உரிமை குரல் இந்த நாடு முழுவதும் ஒலிக்க வேண்டும், அதை கேட்கப்பட வேண்டும்.
So we have decided that in 2019, when we form the government, one of the first things we are going to do is pass the Women's Reservation Bill.
இந்தியாவிலே 2019ஆம் ஆண்டு நடைபெற இருக்கிற இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு முடிவுக்கு பிறகு மத்தியிலே காங்கிரஸ் தலைமையிலே நல்லாட்சி அமைந்த பிறகு முதல் முதலாக இந்திய பெண்கள் உரிமைக்காக 33% உரிமையை பெற்றுத் தருவோம்.
We are going to give 33% reservation in the Lok Sabha and in the Vidhan Sabhas and the Rajya Sabha.
33 விழுக்காடு உரிமையை நாடாளுமன்றத்திலே மேலவையிலும் கீழவையிலும் இரண்டு அவையில் மக்களவையிலும் மாநிலவையிலும் நாங்கள் உறுதிப்படுத்தி அதை சட்டமாக நிறைவேற்றி தருவோம்.
But we are going to go even further. We are going to go further.
அதற்கு மேலும் நான் சொல்ல விரும்புகிறேன்,
We have decided that 33% of all central government jobs will be reserved for women.
மேலும் சொல்ல விரும்புகிறேன், 33 விழுக்காடு பெண்களுக்காக மத்திய அரசு துறையிலே வழங்கப்படும்.
I would like to thank all of you for coming here, in particular the leaders of all the parties.
நான் உங்களை எல்லாம் மிகுந்த மகிழ்ச்சியோடு நன்றியோடு சொல்லப்படுகிறேன். குறிப்பாக தலைவர் ஸ்டாலின் உள்ளிட்ட அனைத்து தலைவர்கள் இங்கே இருக்கிற இந்த நேரத்திலே அவர்களுக்கும் என் நன்றியை சொல்ல விரும்புகிறேன்.
It is an honor for me to be standing here with such great leaders.
இங்கே இந்த உன்னதமான தலைவர்களோடு நான் இணைந்திருப்பதிலே நான் பெருமை கொள்கிறேன்.
And I'm thankful to all of you for coming here to listen to me.
இங்கே வந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் என் நன்றியை, எனது உரையை கேட்க வந்த அனைவருக்கும் நன்றியை தெரிவிக்கிறேன்.
I want the people and the youngsters of Tamil Nadu to realize and understand that this group of people here is defending your culture and your language and your history.
இந்த மேடையிலே இருக்கிற அருமையான தலைவர்கள், இந்த தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு நான் சொல்கிறேன், அவர்கள் உங்கள் உரிமையை காக்கிற தலைவர்களாக இங்கே இருக்கிறார்கள். தலைவர் ஸ்டாலின் உள்ளிட்ட அவர் தலைமையிலே
We might have small differences in our viewpoint,
நம்மிடத்திலே பல கருத்துக்கள் உண்டு.
but we are 100% united about one thing.
ஆனால் நாங்கள் இங்கே இருக்கிற அனைவரும் ஒரு கருத்திலே இருக்கிறோம்.
We are not going to allow anyone, regardless of who he is, to disturb the Tamil spirit.
இங்கே இருக்கிற மேடையில் இருக்கிற தலைவர்கள் அத்தனை பேரும் நாங்கள் என்னோடு இணைத்துக் கொண்டு சொல்கிறேன், தமிழ் மக்கள் உரிமைகளை யார் எதிர்த்தாலும் அவர்களுக்கு விட்டுக் கொடுக்க மாட்டோம். அந்த உரிமையை நாங்கள் ஒரு நேரம் பெற்று தருவோம்.
We are not going to let Mr. Narendra Modi and the RSS try and distort your language.
நம்முடைய தமிழ் மொழியை நரேந்திர மோடியும் RSS அவருடைய தோழமையும் என்றைக்கும் தமிழ் மொழியையும் தமிழ் வளர்ச்சியும் கலாச்சாரத்தை அழிப்பதை ஒரு நாளும் பார்த்துக் கொண்டிருக்க மாட்டோம்.
We are not going to let Mr. Narendra Modi change your history.
நம்முடைய சரித்திரத்தை நரேந்திர மோடியின் கும்பல் மாற்றுவதை ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம்.
And we are not going to let Narendra Modi take away from young Tamil students what is theirs.
நம்முடைய இளைஞர்கள் மாணவருடைய உரிமையை நரேந்திர மோடி எடுப்பதை ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம்.
In that, we are 100% united.
நாங்கள் அதற்காக 100% ஒற்றுமையோடு இந்த மேடை நிற்கிறோம்.
And I would like to assure you that this feeling is not only there in Tamil Nadu. That this feeling.
இந்த உணர்வு இங்கே தமிழக மக்கள் அனைவரிடத்திலும் ஒன்றுபட்டு பரவி கிடக்கிறது.
Narendra Modi is not only attacking the Tamil people.
Narendra Modi அவர்கள் தமிழக மக்களை மட்டும் அழிக்கவில்லை, எதிர்ப்பாக இல்லை.
Every state, every language is being attacked by Narendra Modi.
Narendra Modi தமிழ்நாட்டு மக்களை அழிப்பதைப் போலவே ஒவ்வொரு மாநிலத்தையும் ஒவ்வொரு மொழியையும் இந்திய மக்களையும் அழித்துக் கொண்டிருக்கிறார்.
They believe that one idea should be imposed on every Indian.
Narendra மோடிக்கு ஒரு கொள்கை, ஒரு இந்தியா, ஒரு மொழி, ஒரு மதம்.
One idea can never be imposed on this country.
ஒரு மொழி ஒருபோதும் அனுமதிக்க முடியாது.
Nobody can impose anything on the people of Tamil Nadu.
யாரும் யார் மீதும் தமிழகத்தின் மக்கள் மீது ஒன்றையும் திணிக்க விட மாட்டோம்.
And that is precisely why we love the people of Tamil Nadu.
நாம் அதற்காகத்தான் போராடி கொண்டிருக்கிறோம். நம்முடைய வலிமையை வளமான நேரத்திலே காட்டுவோம்.
And that is why we respect the people of Tamil Nadu.
Narendra Modi Tamil மக்களுடைய எதிரி.
And India is made up of different cultures, different opinions, different states, different languages.
India பல்வேறு மொழி, கலாச்சாரம், இனத்தால் பிரிந்திருந்தாலும் அவருடைய வளர்ச்சியும் உண்மையும் வளர்ந்து கொண்டிருக்கிற நாடு.
And it is important that every one of these voices is heard.
ஆனால் அத்துணை பேருடைய உணர்வுகளையும் மொழி கலாச்சார உணர்வுகளையும் நாம் மதிக்க வேண்டும்.
And I am confident that you will see this will happen in 2019 election.
நான் உறுதியாக நம்புகிறேன், 2019 தேர்தலுக்கு பிறகு நம்முடைய கலாச்சாரம், மொழி, பண்பாடு அனைத்தும் இந்த தமிழர்கள் முன்னாலே காக்கப்படும்.
I would like to thank you all once again.
நான் உங்களுக்கு மீண்டும் நன்றி சொல்ல விரும்புகிறேன்.
Namaskar.
நமஸ்காரம், நன்றி.